வணக்கம் அன்பான மிதுன ராசி நேயர்களுக்கு கார்த்திகை மாத ராசி பலன்கள் வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு குலதெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு நவகிரக நாயகர்கள் பவனி வருகின்ற அற்புதம் என்பது மிதுன ராசிக்கு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவரே ஆறாம் இடத்திலே ஆறாம் இடத்திலே செவ்வாய் புதன் சூரியன் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களும் தொடர்புகளோடும் ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இந்த மாதம் கார்த்திகை மாதம் பத்தாம் ஒன்பதாம் தேதி வரை உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்து ஆசை அபிலாஷை என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை குழந்தைகளால் வெற்றிகளையும் குழந்தைகள் நினைக்கக்கூடிய ஆசை அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதம் மூத்த சகோதரர்களால் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. அதே சமயத்தில் ஒரு சில தேவையில்லாத மூத்த சகோதரர்களால் விரைய செலவுகளும் செய்யக்கூடியது. பதினோராம் இடத்துக்கு எட்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்து குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே மூத்த சகோதரர்களிருந்து அவர்கள் எண்ணக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதம் என்பது பதினொன்று குடையவர் உங்களுக்கு ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது என்பது. மூன்றாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்திலே இருந்து இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. மிதுன ராசிக்கு எட்டு ஒன்பது குடையவர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி என்பது இந்த மாதம் கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. எட்டு ஒன்பது குடையவர் பத்தாம் இடத்திலே இருக்கின்ற அற்புதம் தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. வக்ர நிவர்த்தி அடைந்து நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்க இருக்கின்றது. இந்த தொழில்களால் வேலைகளால் நல்லதொரு மாற்றத்தை மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம். மிதுன ராசி என்பதை புத்திகாரகனுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்கு பேச்சு தொழில்களிலும் எழுத்து தொழில்களிலும் அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்றது. கலை தொழில்களிலும் ஒரு சிலர் மின்னக்கூடிய ஒரு அற்புதம் என்பது பஞ்சமாதிபதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பஞ்சமசானத்திலே இருந்து இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. இரண்டு தனமாக குடும்ப ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் இருந்து பத்தாம் இடத்திலே சனி சந்திரனுடைய தொடர்புகள் பெற்று இந்த கார்த்திகை மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. தேய்பிறை திதியிலே பிறந்திருக்கின்றது. இந்த மாதங்களிலே உங்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியவர் தாய்மார்களின் அன்பு ஆதரவு, மூன்றாம் இடம் என்பது தாய் தகப்பனின் முயற்சிகளிலேயே இருக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பது மிதுனராசிக்கார நேயர்கள். காற்று வேகத்தில் சிந்திக்கக்கூடியவர்கள், செயல்படக்கூடியவர்கள், மதிநுட்பமும் தொழில்நுட்ப நுணுக்கமும் பெற்ற ராசி என்று சொல்லக்கூடியது ராசி புதன் ராசி. புதன் பகவானே சோதிட சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று பன்னிரெண்டாம் இடத்திலே பார்க்கின்றார். ஒரு சிலருக்கு மந்திர சக்திகளை செவ்வாய் பகவான் பிறப்பு ஜாதக ஜாதகத்தில் பலம் பெற்றால் கண்டிப்பாக மந்திர சக்திகளையும் மதிநுட்பம் பெறக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். அந்த வகையிலே உங்களுக்கு ஆறாம் இடத்திலே நான்கு கிரகங்களின் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்றது. செவ்வாய் புதன் சூரியன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கார்த்திகை பத்தாம் தேதியிலிருந்து ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பன்னிரெண்டு கூடியவர் பார்க்க இருக்கின்ற அற்புதம். இந்த மாதங்களிலே கார்த்திகை இருபத்தி ஓராம் தேதி குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கின்றது. வக்ரகதியிலே பெயர்ச்சியாக இருக்கின்ற அற்புதம் என்பது இருக்கின்றது. செவ்வாய் பகவான் கார்த்திகை இருபத்தி ஓராம் தேதி ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க இருக்கின்றது. இந்த பார்க்கின்ற காரண காரணங்களிலே உங்களுக்கு ஆறு பதினொன்று கூடிய ருணாதிபதி லாவாதிபதி என்று சொல்லக்கூடிய சகோதர காரகன் மாங்கல்ய காரகன் என்று சொல்லக்கூடிய பூமி காரகனும் குரு பகவானும் தொடர்பு கிடைக்கப்பெறுகின்றது. இந்த மாதங்களிலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் தொடர்பு பெறுகின்ற அற்புதம் என்பது குரு பகவான் ஏழு பத்து கூடையவர் என்று சொல்லக்கூடியவர் தொடர்பு பெறுகின்ற அற்புதம் ஏழாம் இடத்திலே கணவன் மனைவிகளுக்குள்ளே நல்ல மாற்றத்தையும் கொடுக்க போகின்றது. காரணம் ஏழு பத்து குடையவரும் ஆறு குடையவர் லாவாதிபதியும் தனக்காரகனும் கிடைக்கின்ற பொழுது பொருளாதாரத்திலே நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. புதன் பகவான் என்று சொல்லக்கூடியவர் இந்த கார்த்திகை மாதம் ஏழாம் தேதியிலே ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு வக்ரகதியாகி வக்ரகதியிலேயே வருகின்றதும் ஐந்தாம் இடத்திலிருந்து புதன் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி மிதுன ராசிக்கு நாலாம் இடத்ததிபதி சுகாதிபதி தாய்களையும் சொல்லக்கூடியவர் பதிமூன்றாம் தேதி துலாம் ராசியிலிருந்து மீண்டும் இருபதாம் தேதி கார்த்திகை இருபதாம் தேதியே ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார். துலாம் ராசியிலிருந்து இருபதாம் தேதி பயிற்சியாக இருக்கின்றார். சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடியவர் ஐந்தாம் இடத்திலிருந்து கார்த்திகை பத்தாம் தேதி ஆறாம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கின்றார். நான்கு கிரகங்களின் பார்வை ஆறாம் இடத்திலே வேலைகளிலே ஊதிய உயர்வுகள் ஒரு சிலருக்கு வேலைகளிலே மாற்றத்தையும் கொடுக்கின்றது. ரெண்டு மூன்றாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடன் தொடர்பு பெற்றுட்டு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. ஆறாம் இடம் பலம் பெறுகின்ற பொழுது வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்றது. வேலைகளிலே இடமாற்றங்கள் கிடைக்கின்றது. ஊதிய உயர்வுகள் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. குருவின் தொடர்பு இரண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றது. அது மட்டுமல்ல, ஆறு எட்டு குரு பகவானுடைய தொடர்பு பெறுகின்றது மட்டுமல்லாதது பத்தாம் இடத்தையும் பார்க்கின்றது. தொழில் ஸ்தானங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. மிதுன ராசி புத்திகளிலே தெளிவு பெற்றவர்கள், தெளிவானவர்கள், சிந்திக்கவும் யோசிக்கவும் அற்புத மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம். குருவின் அனுக்கிரகமே உங்களுக்கு ராசியிலேயும் இரண்டாம் இடத்திலையும் கிடைக்கப்பெறுகின்ற மாதம் இந்த மாதங்களாக இருக்கின்றது. கல்யாண வயங்களில் ஏழாம் இடத்ததிபதி ராசியிலையும் இரண்டாம் இடத்திலையும் வரப்போகின்ற ஒரு அற்புதம். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். தொழில்களிலே தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்றார். இரண்டாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை, பத்தாம் இடத்திலே தொழில்காரகன் குரு பகவானுடைய தொடர்பு குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே பூரட்டாதி நான்காம் பாதத்திலே வக்ர நிவர்த்தி அடைஞ்சு சனி பகவான் இந்த கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் தேதி குருவின் பார்வை பெறுகின்ற அற்புதம். தொழில்களிலே நல்லதொரு வளர்ச்சிகளையும் வேலைகளிலே வளர்ச்சிகளையும் பெறப்போகின்ற அற்புதம் என்பது மிதுன ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலேயே கல்யாண ஆகாதவங்களுக்கு கல்யாண வரங்கள் கிடைக்கப்பெறுகின்றது. ஆறாம் இடத்திலே குரு பகவானுடைய தொடர்பு கிடைக்கின்றது. வேலை தொழில்களிலே அற்புத மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளும் இருக்கின்றது. எட்டாம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெறுகின்ற ஆறாம் இடத்திலே அதிபதி ஆறு எட்டு குடையவர்கள் பன்னிரெண்டு குடையவர்கள் பல பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்ற காரணத்தினாலே ஒரு சிலருக்கு லாட்டரி சீட் சம்பந்தப்பட்ட அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த கார்த்திகை மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் மட்டுமல்லாதது அதிகமான வேலையிலே மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம். வேலையிலே ஊதிய உயர்வுகளும் நல்லதொரு மாற்றம். நோய் வம்பு வழக்கு கடன்களிலே வெற்றி உங்கள் கையிலே இருக்கின்றது. காரணம் ஆறு குடையவர் ஆறாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று குருவின் பார்வை வாங்கி இருக்கின்றது. இருந்து ஆறாம் இடத்திலே பன்னிரெண்டாம் இடத்திலே நான்கு கிரகங்களின் தொடர்பு கிடைக்க விரய செலவுகள், தொழில் சம்பந்தப்பட்ட மாற்றங்கள், இடமாற்றங்கள், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளும் கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதங்கள் பிறந்திருக்கின்ற விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே கார்த்திகை ஒன்றாம் தேதி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி திங்கட்கிழமையிலே இரண்டு குடைவர் சுகசானத்தில் இருந்து பத்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். தாய்மார்களால் தொழில்களால் நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்க போகின்றது. முயற்சி சனாதிபதி தகப்பன் காரகனும் ஆறாம் இடத்திலே இருக்கின்ற பெரிய மனிதர்களால் உங்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. ஊதிய உயர்வுகளும் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்களுக்கு கார்த்திகை மாதம் மங்களகரமான மாதமாக கல்யாண வைபவங்கள் என்று சொல்லக்கூடியவர் ஏழுக்குடையவர் ஏழாம் இடத்திற்கு எட்டாம் இடத்திலே மறைந்து நடக்காத கல்யாணங்கள் நடக்கக்கூடியது. குழந்தை பாக்கியங்கள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. எட்டாம் இடத்தை குருபகவானுடைய தொடர்பு வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றவர்களுக்கும் இதனால் வரையில் தடை தாமதம் ஏமாற்றம் உள்ளவர்களுக்கும் மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதங்களிலே பலதரப்பாட்ட மங்களகரமான காரியங்கள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. தன வாக்கு குடும்பஸ்தானத்திலேயே நவக்கிரகங்களிலே குரு பகவான் இரண்டாம் இடத்திலே ஏழுக்குடையவர் பத்துக்குடையவர் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இருந்தும் இந்த மாதங்கள் கார்த்திகை இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் உங்களுடைய மிதுன ராசிக்கு வந்தடைகின்ற வக்ரகதியிலே வருகின்றது. வக்ரகதியிலே இருந்து ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றங்கள் அமையாதவர்களுக்கு வரன் அமையாதவர்களுக்கு வரன் கிடைக்கப் பெறுகின்றது. தானாகவே தேடி வரன் வருகின்றது. குடும்பம் அமையாதவர்கள் குடும்பம் அமைகின்றது. உத்தர வாக்கியங்கள் சகலவிதமான சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதம். கடன் கிடைக்காதவர்களுக்கு கடன் கிடைக்கப் பெறுகின்றது. நோய் வம்பு வழக்குகளிலே தீர்ப்புகளும் வெற்றிகளும் உங்கள் கையில் வரப்போகின்ற ஒரு அற்புதம். மிதுன ராசி என்பதே ஒரு காற்று வேகத்தில் சிந்திக்கக்கூடிய புயல் காற்றை போன்று மின்னக்கூடியதும் புயல் காற்று வேகத்தில் வரக்கூடியவர்களும் மிதுனராசிக்கார நேயர்கள். புத்தி தெளிந்தவர்கள், சிந்தனையிலே அற்புத உயர்வு, பெரிய மனிதர்களின் தொடர்புகள், நண்பர்களின் தொடர்புகள் அதிகமாக பெறக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசிக்கார நேயர்கள். உங்களுக்காக இந்த சகலவிதமான சௌபாக்கியங்களையும் கார்த்திகை என்பது மங்கள காரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு மாதம் என்பதும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சாணமே ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நெருப்பின் கோமத்தை போன்று மின்னக்கூடிய இந்த ராசி அதிபதியே உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் மட்டுமல்லாதது எட்டாம் இடத்திலே குருவின் அனுக்கிரகம், மனைவிகளால் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய பொருளாதார சம்பந்தப்பட்ட இடங்களிலே பொருளாதார உயர்வுகள், உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் புண்ணிய ஸ்தானங்கள் பெறுகின்ற ஒரு அற்புதம், பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் என்பதும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் மீண்டுமே உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது ஸ்டாக்மெண்ட் சம்பந்தப்பட்ட குளறுபடிகள் வந்து போகின்றது. ஆறாம் இடத்திலே உங்களுக்கு மூன்றாம் இடத்ததிபதி நாலாம் இடத்ததிபதியும் ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வீடு வாசல் சொத்து சுகங்கள் விற்று வாங்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தையும் நாளுக்குடன் தொடர்பு பெறுகின்ற பொழுது குரு பகவானுடைய பார்வையும் ஆறாம் இடத்திலே தொடர்பு பெறுகின்ற பொழுது பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. விரைய செலவுகள், முயற்சிக்கின்ற காரியங்கள், சிறுதூர பயணங்கள் வெற்றிகளையும் பெறப்போகின்ற ஒரு அற்புதம். பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் ஆறாம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றார். ஆறாம் இட வேலை சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள் கிடைக்கப் பெறுகின்றது.
குடுக்கல் வாங்கல் லோன் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் ஆறாம் இடத்திலே ஆறுக்கு ஆறு கூடன்னு சுக்கிரன் சூரியன் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் தொடர்புகள் விரயஸ்தானங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. தொழில்களுக்காக வேலைகளுக்காகவும் இடமாற்றங்களும் ஊதிய உயர்வுகளும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம். நவக்கிரக நாயர்களின் தொடர்புகள் என்பது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியசானம் புத்திரசானங்கள் பலம் பெறுகின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. ஐந்து குடையவர் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றதும் ஆறு குடையவர் ஆறாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு குருவின் பார்வை வாங்கி தொழில் வேலைகள் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. கார்த்திகை மாதங்கள் சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் விரை செலவுகள் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியதற்கும் அற்புத உயர்வு. கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றம். வரன் கிடைக்காதவர்கள் வரன் தேடி வந்து கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம். ஏழுக்குடையவர் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலே உங்களுடைய குடும்பஸ்தானத்திலே சுபகிரகம் அமர்ந்து சுய நட்சத்திரத்திலே வர்க்கோத்தமம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இதனால் வரையில் எதிர்பார்க்காத வரன்கள் பல கஷ்ட நஷ்டங்கள் பட்டு வரன் கிடைக்காம கல்யாணம் தள்ளி போய் போனவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காமல் பட்டென்று தெளிவாக உங்களுக்கு வரன் அமையக்கூடியதும் கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடியதற்கும் புத்திர பாக்கியம் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு கோச்சார கிரகங்களின் சஞ்சாரங்கள் நவகிரக நாயர்கள் பவனி வருகின்ற அற்புதம் என்பது குருவின் அனுகிரகத்தாலே சுக்கிர பகவானை அனுகிரகத்தாலே உங்களுக்கு பலதரப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு பிறந்திருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.